Hello friends, welcome to my channel. என்னோடய சேனலை ஓப்பன் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இது இன்றைக்கி நான் போட்ட வாசலில் கோலம் பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லுங்கள். இது எதிரில் வாசலில் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். நான் இன்றைக்கி இந்த வீடியோ பூரா எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற மரங்கள், பூச்செடிகள், கீரை வகைகள் என்னென்ன வச்சுருக்கேங்கிறத சுற்றி காட்ட போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இயற்கை அழகு பிடிக்குன்னா சொல்லுங்கள். பாருங்கள், குண்டு மல்லி குண்டு முக்கு வச்சுருக்கு. வாசலில் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். மழைக்கு நேற்று நல்ல செம்ம மழை எங்கள் வீட்டில். அதனால தான் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு காலையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இது மருதனம் செடி பாருங்கள், தெரியுதா பாருங்கள், உங்களுக்கு புரியுதான்னு. இது ஃபுல்லாக மருதனை தான் பாருங்கள். இது நந்தியாவட்டை இப்படி தான் இருக்கும் எதிரில். இது ரோட் சைடு, இடது பக்கமும் வலது பக்கமும் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். தூரத்தில் ஒரு நாய் அமர்ந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கும். ரொம்பவே இயற்கை அழகாக இருக்கும், எழில் கொஞ்சம் அழகாக இருக்கும். எதிரில் இப்படி தான் இருக்கும். நெட்லிங் மரம், தென்னை மரம், ஒரு மாமரம், எதிர்க்க வீடு இப்படி தான் தெரியும். ரோட்லேருந்து பார்த்தா இப்படி தான் தெரியும். வாங்க வீட்டுக்குள்ளே நான் போய் காமிக்கிறேன் பாருங்கள். எதிரில் இருக்கிற மரம் ரோட் சைடில் இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி செடியெலாம் நிறைய பூக்கள் வச்சுருக்கோம். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது வந்து மருதன மரம் பாருங்கள். நித்திய கல்யாணி செடியை எவ்வளோ பூ வச்சுருக்கு பாருங்கள். எனக்கு இதோட மெடிசன் சொல்ல தெரியல, பட் இதோட பூக்கள் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அழகாக இருக்கும் எதிரில், வீட்டுக்கு எதிரில் பாருங்கள். மழைக்கு எப்படி பளிச்சுன்னு அழகாக இருக்குன்னு. எதிரில் இப்படி தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ப்ரீவியஸ் இந்த வாசலில் தான் கோலம் போட்டு நான் கோலம் ரங்கோலி சேனலே ஆரம்பித்தேன் பாருங்கள். இது எதிரில் இருக்கிற மாமரம். இது நிறையவே காய் வச்சுருக்கு. மரம் பூரா காய், பிஞ்சு, பழம் அது எல்லாமே வச்சுருக்கு பாருங்கள். மழைக்கு இப்போ தான் நல்லாவே துளிர் அடிச்சிருக்கு, நிறையவே காயவும் வச்சுருக்கு. இது எதிரில் இருக்கிற மரம், பக்கத்துலேயே பைப்படி இருக்கும் பாருங்கள். அங்கங்கே துளிர் அடிச்சிருக்கு. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். யாருக்கெல்லாம் வீட்டில் காய்க்கிற மரத்துலேருந்து காயை பறித்து அதை பழுக்க வச்சு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும். இதெல்லாம் பழைய வீட்டோட கதவுங்க. இது எதிரில் இருக்கிற தென்னை மரம் பாருங்கள். இது நிறையவே காய் வச்சுருக்கு பாருங்கள். இதை நான் மாடியிலேருந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது எதிரில் இருக்கிற பூச்செடிங்க இப்படி தான் இருக்கும். எதிரில் வா போர்ட்டிகிலேருந்து பார்த்தா இப்படி தான் தெரியும். இது சைடில் இருக்கிற இந்த பகுதியில் இருக்கிற நிறைய முருங்கை மரம், மா தென்னை மரம், பூச்செடி இதெல்லாம் இந்த லைனில் இருக்கும். வாங்க காமிக்கிறேன், நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் வாங்க.
முருங்கை மரம், அங்கங்கே வேப்ப மரம். இது பம்படி. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பைப்பில் தண்ணி அடித்து குளிச்ச அனுபவம், த வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணி அடிச்சுப்பீங்க. எங்களுக்கு தண்ணி பஞ்சமே இருக்காது. இந்த ட்ரம்மில் பிடிச்சி வைக்கிற வேலையெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த சைடில் இருக்கிற பூச்செடியெல்லாம் காமிக்கிறேன். வாங்க ஒன்று ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இங்கே இதெல்லாம் நிறையவே அங்கங்கே நிறைய செடி நட்டு வச்சுருக்கோம். இதுதான் அரளி செடி. இப்போ இதுதான் வளர்ந்து வந்துகிட்ருக்கு. இன்னும் பெருசாக பூ வைக்கிற அளவுக்கு வளரல. பாருங்கள், இது நந்தியாவட்டை. பாருங்கள் எப்படி மழைக்கு பளிச்சுன்னு பசுமையாக தெரியுது பாருங்கள். நான் எப்படா மழை பெய்யும் வீடியோ போடலான் இருந்தேன். இது மருதனை எப்படி இருக்குது பாருங்கள், பச்சையாக பசுமையாக. க மருதனை காய் பாருங்கள். பாருங்கள் நந்தியாவட்டை. வீட்டை சுற்றி எங்களுக்கு வெறும் இயற்கை அழகு எழில் கொஞ்சம். இது பாருங்கள் கொய்யா மரம், கொய்யா கன்று இப்போ தான் நான் வளர்ந்து வருது. இது பூச்செடி, அரும்பு செடி, காக்கட்டான், முள்ளரும்பு, இது எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். குண்டுமல்லி, இது சீத்தா மரம், அதெல்லாம் வளர்ந்து வந்துட்டுருக்குது. காய் வைக்கிற அளவுக்கு இன்னும் வளரல. இதெல்லாம் பாருங்கள், வெறும் அரும்பு செடி, காக்கட்டான், கலர் காக்கட்டான் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். இங்கே பாருங்கள், இது சோத்து கத்தாழை. நான் ஹோ ஹோம் ரெமடி சோப்பு செய்வேன், குளியல் சோப்பு. அது ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். நான் அதுக்காக இதை நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஓமவல்லி செடி. குழந்தைங்களுக்கு சளிக்கு அரைச்சி ஊற்றினா ரொம்பவே நல்லது. இதோட மெடிசன் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. இங்கே பாருங்கள், வீட்டுக்கு தேவையான மெடிசன் செடி எல்லாமே நட்டு வச்சுக்கிறது தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வீடு வீடு சுற்றி வெறும் இயற்கை எழில் தான். ஃபுல்லாக மரம், வீட்டை சுற்றி வெறும் மரங்களாக தான் இருக்கும். பாருங்கள், இது வேப்ப மரம், இது கனகாமரம். எப்போ பார்த்தாலும் இவங்க பூ வச்சிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பூ. பாருங்கள், நந்தியாவட்டை, குண்டுமல்லி, அரும்பு எல்லாமே இந்த லைனில் அப்படியே இருக்கும். மழை பெஞ்சதுனால பச்சை பசேல்னு பசுமையாக தெரியுது பாருங்கள். எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் எப்போ மழை பெய்யும் அப்படின்ட்டு இருந்தேன். இதெல்லாம் முருங்கை மரம். இது சேஞ்சிங் ரோஸு. இது இன்னும் பூ வைக்கிற அளவுக்கு வளரல, இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. பாருங்கள், உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்கள். இதெல்லாம் முருங்கை மரம். இதெல்லாம் மாடி படியிலேருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது தென்னை மரம், இப்போ தான் நட்டு வச்சுருக்கோம். ஆடு கடிச்சு எப்படி மொட்டை மொட்டையாக நிற்கிது பாருங்கள். பா எப்படி கடிச்சு வச்சுருக்கு. இது நந்தியாவட்டை. இது பூவரச மரம், மருதனை மரம். அங்கங்கே அந்த லைனில் வெறும் மருதனை, வேப்ப மரம், பூவரசு, குண்டுமல்லி செடி, செம்பருத்தி செடி, நம் இது எல்லாமே அந்த லைனில் இருக்கும். சீத்தா மரம் எல்லாமே இந்த லைனில் தான் அதிகமாக வச்சுருப்போம்.
பேப்பர் பூ இதெல்லாம் பாருங்கள், குண்டு மல்லி நட்டு வச்சுருக்கோம். இது மஞ்சள் செடி, எங்கள் அப்பா விதை போட்டு முளைக்க வச்சாங்க. இது எங்கள் அப்பா கொடுத்த விதை. இது பொங்கலுக்கு கட்டுவோம்ல அந்த மஞ்சள் செடி. இங்கே பாருங்கள், இதுதான் மாடியிலேருந்து பார்த்தா முருங்கை மரம் இப்படி தான் இருக்கும். அங்கே பாருங்கள் எப்படி முத்து முத்தாக பூ வச்சுருக்கு பாருங்க, வெள்ளை வெள்ளையாக. அப்படியே அந்த மரம் ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மழை பெஞ்ச டைமில் அந்த மரத்தை பார்க்கும்போது வெள்ளை வெள்ளையாக முத்து முத்தாக ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் மாடிப்படி. இங்கேருந்து நான் கையாலேயே பறிச்சுப்பேன், எனக்கு பக்கமாக தான் இருக்கும். இது மாடிப்படியெல்லாம் நைட்டு மழை பெஞ்சது ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இது பாருங்கள், மாடியிலேருந்து பார்த்தா முருங்கை மரம் இப்படி தான் தெரியும். ஃபுல்லாக வெறும் முத்து முத்தாக எப்படி பூ வச்சுருக்கு பாருங்கள். பூ பிஞ்சு இப்படி நான் கையாலேயே பறிச்சுக்கலாம். மாமரம் காமிக்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதை மாடியிலேருந்து பார்த்தா மாமரம் இப்படி தான் தெரியும். ஃபுல்லாக பாருங்கள், நான் க்ளோஸ்அப் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள் காய். பாருங்கள், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது தென்னை மரம் காமிக்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் நான் எப்படி ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன்னு பாருங்கள். இது நெட்லிங் மரம், இதையும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கிளிங்கெல்லாம் இதில் நிறையவே வரும். இதில் காய் காய்ச்சி பழுகும்போது நெட்லிங் மரத்தில் அவ்வளோ கிளிங்க வந்து உட்காந்துருக்கும். எனக்கு அப்போ பார்க்க ரொம்பவே பிடிக்கும். இங்கே பாருங்க, மழை பெஞ்சதுனால இந்த வேப்ப மரம்லாம் சைடில் இருக்கிறது எப்படி பளிச்சுன்னு பசுமையாக எப்படி தெரியுது பாருங்கள். இது இந்த சைட்லேருந்து பார்க்கும்போது இதெல்லாம் கொழுந்தனார் வீட்டு மரம் பக்கத்தில். இது கீழ் போர்ஷன்லேருந்து பார்த்தா எப்படி இருக்கும், அதோட மரம் வந்து வீடு ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கும், இப்படி தான் இருக்கும் கீழேருந்து பார்த்தா. பாருங்கள், இது டேங்குக்கு பக்கத்தில் நொணா மரம். இது பூ வச்சுருக்கு இப்போ தான். இந்த நொணா மரத்து பூக்கள் பூக்கும்போது மரத்துக்கு அடியில் போய் நின்னிங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். குண்டுமல்லியை விட இது ம குண்டுமல்லிக்கு ஈக்குவலாக இருக்கும் இதோட வாசனை. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மரம் பூரா பூக்களாக இருக்குது. இந்த இடத்துல நின்று வீடியோ எடுக்கும்போது எனக்கு அவ்வளோ வாசனையாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் இது, பிடிச்ச ஸ்பாட் இது. அந்த பூக்கள் பூக்கிற டைமில் நான் கீழே வரவே மனசு வராது. இதெல்லாம் பூவரச மரம். வீட்டை ஒட்டி வெறும் பூவரச மரமும் வேப்ப மரமும் நீட்டாக அப்படியே இருக்கும். ஏசியே தேவையில்லை எங்களுக்கு வெயில் காலத்துக்கெல்லாம். இது ஃபுல்லாக இங்கே பாருங்கள், வீட்டை ஒட்டியே வீட்டு வீடு ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கும். இங்கே பாருங்கள், வீட்டை சுற்றி காமிக்கிறேன். வீடு சுற்றி வெறும் மரமாக இருக்கும், நடுவில் எங்கள் வீடு இருக்கும். இது நீங்கள் நல்லா பாருங்கள். எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். வீட்டை தாண்டி வளர்ந்துருக்கும் மரங்கள்லாம். வீட்டை சுற்றி வெறும் மரம்தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது எங்கள் வீட்டோட கொல்லை பக்கம் இப்படி தான் இருக்கும். கொல்லை பக்கத்தில் இருந்து இங்கே இருக்கிற மரங்கள்லாம் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இது கொய்யா மரம். இது ரெண்டு ரெண்டாக காய் வச்சுருக்கு. இதில் இருக்கிற காய் பறித்து பழுக்க வச்சு தான் நான் ஒரு ப்ரீவியஸில் ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன், கொய்யா பழத்தோட மெடிசன்லாம் சொல்லி. பாருங்கள், ரெண்டு ரெண்டாக வச்சுருக்கு. மழைக்கு மழை தண்ணி அது மேலே பட்டு எப்படி புள்ளி புள்ளியாக காமிக்குது பாருங்கள். புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள்.
வீட்டிலேருந்து கீழே இருந்து கையில் கையாலே நம்ம பறிச்சுக்கலாம். இது அருநெல்லி மரம். மழையில் பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு பசுமையாக இருக்குது பாருங்கள். எப்படி சிரிக்கிற மாதிரி பசுமையாக இருக்குது பாருங்கள். இது நிறையவே காய் காய்க்கும். நான் சாம்பாரில் போட்டு சாப்பிடுவேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மரம். இந்த காய் ரொம்ப பிடிக்கும். இதோட மெடிசன்லாம் எனக்கு சொல்ல தெரியல. இது பாருங்கள் பசலைக்கீரை. இது எங்கள் கொல்லை பக்கத்தில் இருக்கிற கொல் பசலைக்கீரை. இந்த கீரையை பறித்து தான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள். பக்கத்தில் முளைக்கீரை இதெல்லாம் நிறைய விட்டுருந்தோம், பறிச்சாச்சு. இது கொஞ்சமாக தான் இருக்குது. இதில் இருக்கிற முளைக்கீரை எல்லாமே பறிச்சாச்சு. அங்கங்கே பசலைக்கீரை, வல்லாரைக்கீரை கூட எங்கள் கொல்லையில் இருக்குது. இது பாருங்கள் மணத்தக்காளி. இது கொல்லை கடைசியில் இருக்கிற புளிய மரம். இது இன்னும் காய்க்கலை. இது எப்போ காய்க்கணும்னு எனக்கு தெரியல. இப்போ தான் வளர்ந்து வருது பாருங்கள். இது கொல்லை கடைசியில் இருக்கிற பக்கத்துலேயே தென்னை மரம். கொல்லை முழுக்க வெறும் தென்னை மரம். இது கருவேப்பிலை மரம். வீட்டுக்கு பெரிய மரமே இருந்தது. வீடு கட்டும்போது அதை வெட்டிட்டோம். இது இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு பாருங்கள். மழைக்கு எப்படி அங்கங்கே நீர் துளி அதோட இலை மேலே பட்டு எப்படி இருக்குது பாருங்கள். முத்து முத்தாக பசுமையாக பச்சை பசேல்னு. இது சுண்டைக்காய் செடி. இது வீட்டுக்கு தேவையானது அளவுக்கு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் தக்காளி செடி, மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளிலாம் அங்கங்கே தானாகவே முளைஞ்சிரும். சுண்டைக்காய் செடியெலாம் நாங்கள் வைக்கவே தேவையில்ல. இது வீட்டை ஒட்டி இருக்கிற வேப்ப மரம். இதோட மெடிசன் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. கொல்லை பக்கத்தில் இது தேவையான அளவு நிழலை கொடுக்கும். அந்தளவுக்கு பெருசாகவே வளர்ந்துருச்சு இது. இது பாருங்கள், இது வாழைத்தோட்டம். வாழை மரம்லாம் இந்த இடத்துல வச்சுருக்கோம். நிறையவே இது தேவையான அளவு வாழைத்தாரெல்லாம் கொடுக்கும். இலைங்கெல்லாம் வீட்டுக்கு தேவையான படைக்கிறதுக்கெல்லாம் இதில் தான் நாங்கள் இலைய அறுத்துப்போம். பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இது நான் சோப்பு பயன்படுத்துகிற குப்பை மேனி செடி. சோப்பு ப போடுறதுக்கு குளியல் சோப்பு. இது எலுமிச்சை மரம் இப்போ தான் வச்சுருக்கோம். இது இப்போ தான் கிளம்பி வருது, இன்னும் காய் காய்க்கலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மழைக்கு எப்படி இருக்குது பாருங்கள், மழை தண்ணி அது மேலே பட்டு. இதெல்லாம் இது வந்து சீத்தா மரம். இது நிறையவே காய் காய்க்கும். இந்த இந்த மரத்தில் நான் மாடியிலேருந்து பார்த்துப்பேன். கீழேருந்து பார்த்தா எங்கெங்கே காய் இருக்குன்னே தெரியாது. அவ்வளோ அடம்பலாக இருக்கும் இந்த பகுதியில். ஃபுல்லாக மாடியிலேருந்து பார்த்தா தான் இது வந்து எங்கெல்லாம் காய் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். சீசன் டைமில் இது மரம் பூரா காயாக தான் வச்சுருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது சுண்டக்காய் செடி பாருங்கள். பக்கத்துலேயே பச்சை மிளகாய் செடி, கீரைத்தண்டு எல்லாமே வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இது டீயில் போட்டு குடிப்பாங்களா எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. இது ஒரு இஞ்சி வாசம், லெமன் வாசம் வரும் இந்த செடியில். இது முருங்கை செடி. ஃபுல்லாக அந்த லைனில் அப்படியே இவ்வளோ தான் இருக்கும் கொல்லை பக்கத்தில்.
கொல்லை பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பூச்செடி மரம் எல்லாத்தையுமே காமிக்கிறேன் வாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். அதுவும் மழை டைமில் பார்த்தா கேட்கவே வேணாம். இயற்கையை வந்து கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும். இது கருந்துளசி செடி, அங்கங்கே தானாகவே முளைஞ்சிருக்கும். மணத்தக்காளி கீரை, இது ஒரு கருந்துளசி. இங்கே பாருங்கள் கருவேப்பிலை மரம், இந்த இப்போ தான் வளர்ந்து வருது. இதெல்லாம் தானாகவே வளருது. இது செம்பருத்தி செடி, மரம் பூரா பூ வைக்கும்போது ரொம்பவே ஆசையாக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். சாமிக்கு வைக்கிறதுக்கு நிறையவே பூக்கள் கொடுக்கும் அந்த மரம். இது சீத்தா மரம், இது ஒரு சீத்தா மரம். பக்கத்துலேயே தென்னை மரம் வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஒரு பப்பாளி மரம், மழைக்கு அழிஞ்சு போய் திரும்ப திரும்ப முளைச்சி இப்போ தான் காலை வளர்ந்து வருது. இது செந்தூர மாமரம் பாருங்கள், இதுவும் நிறையவே காய்க்கும். இந்த ஒரு பழம் உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்கள். எனக்கு மரத்திலே காய்ச்ச பழம் தான் பிடிக்கும். இது துணி துவைக்கிற மோடை. இதெல்லாம் எங்கள் வீட்டோட கொல்லைப்புறம். கொல்லைப்புறத்தில் இப்படி தான் இருக்கும். இது வந்து பம்புளி மாஸ் மரம். இது சின்ன சின்னதாக லெமன் சைஸில் இப்போ தான் காய் வச்சுருக்கு. எனக்கு வீடியோவில் ஷூட் பண்ணால் கரெக்டாக வரல, அதனால் இதோட காயை என்னால் ஷூட் பண்ண முடியல, சாரி. அடுத்தது பக்கத்துலேயே கெடாரங்காய் மரம் இருக்குது. அந்த நிறையவே காய் வச்சுருக்காங்க. இது என்னால் ஷூட் பண்ண முடிஞ்சது, நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது தான் கெடாரங்காய் மரம், நிறையவே காய் வச்சுருக்கு. காமிக்கிறேன் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு ரெண்டாக காய் வச்சுருக்கோம், நிறையவே பெருசு பெருசாக இருக்கும். இதோட ஊறுகாய் போட்டால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இதோட காய் ஊறுகாய்க்கு. பக்கத்தில் தென்னை மரம், பூவரச மரம் எல்லாமே ப கொல்லை பக்கத்தில் இதெல்லாம் வச்சுருக்கோம். இது நாவ மரம், பெருசாகவே இருக்குது. இந்த மரம் பூரா பழம் வைக்கும். சீசன் டைமில் பார்த்திங்கன்னா இந்த மரமே கொள்ளாது, அவ்வளோ பழம் வைக்கும். இது ஃபுல்லாக வந்து நாவ மரம் தான். இது பாருங்கள் பிரண்டை செடி. இது நிறையவே கொழுந்து இருந்துச்சுன்னா நான் அப்பப்போ இதை சட்னி பறிக்க, சட்னிக்கு துவையலுக்கு, இது எலும்புக்கு ரொம்பவே நல்லது. எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்டுக்காருக்கு அவ்வளோ பிடிக்கும். இது வீட்டோட கொல்லை ப கடைசி பக்கம் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். கடைசியில் ஒரு தென்னை மரம் வச்சுருக்கோம். இது இப்போலாம் வளர்ந்து வருது. இது வீட்டோட பழைய வீட்டோட ஓடு. இது தேக்கு மரம்னு சொல்லுவாங்க, பர்மா தேக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு இது இந்த மரத்தோட பூக்கள் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். வெள்ளையும் மஞ்சளுமா மரத்துக்கு அடியில் கொட்டி கிடக்கும்போது பார்த்தா எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த இடத்த பார்க்கவே எனக்கு அந்த பூக்கள் கொட்டி கிடக்கும்போது பார்த்தா எனக்கு என்னை வரவேற்கிற மாதிரியே தோணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டைமில். இது பாருங்கள், இந்த தென்னை மரமும் நல்லா காய்ச்சிட்ருக்கு.
வீட்டை சுற்றி தேவையான அளவு தென்னை மரம் இந்த மாதிரி வச்சா உங்களுக்கு பிடிக்குமா? இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே வந்து வீட்டை சுற்றி இயற்கை அழகுங்கிறது, வீட்டுக்கு தேவையான மரங்களை வச்சுக்கிறது எல்லாருக்குமே இப்போ வந்து அது ஒரு பெரிய கனவு. டவுனில் இருக்கிறவங்களுக்கு, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், இந்த பழம்லாம் வந்து வீட்டுக்காரர் வந்து சேமித்து வச்சுருக்காங்க பனங்கிழங்கு போடுறதுக்காக. இதுதான் பனைமரம். வீட்டுக்கு நாங்கள் பனை நொங்குலாம் பறிக்கிறதுக்கு வெளியே போக வேண்டிய அவசியமே இல்லை, வீட்டிலே பறிச்சுக்கலாம். இது எனக்கு வீடியோ ஷூட் பண்ண வரல, ஒரே அடம்பலாக இருக்குது இந்த பகுதி. நிறைய ஜூம் பண்ணாலும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இதில் மேலே காய் இருக்குது, நொங்கு இருக்குது இன்னும். இதுதான் கொல்லை பக்கம். கொல்லை கடைசியில் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக வெறும் தென்னை மரம், இதெல்லாம் கருவேப்பிலை மரம், வாழை மரம். இது பழைய வீட்டோட ஜல்லி இதெல்லாம் கொட்டி வச்சுருக்கோம். கட்டி முடிச்சுட்டு மீந்த ஜல்லி கொட்டி வச்சுருக்கோம். இதெல்லாம் கருவேப்பிலை மரம், அங்கங்கே தானாகவே முளைஞ்ச மரம். இதெல்லாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இது தென்னை மரம். இந்த மரம்லாம் நல்லா காய்ச்சிட்ருக்கு. கொல்லை பக்கம் பார்த்தா இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது முதல் முதல்ல போடுற என்னுடைய ஆடியோ வீடியோ. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய எடிட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you so much இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.